அறிவுடை பெரியர், அருங்குணங்களின் நாயகன் ராமபிரான். எப்படி? உதாரணமாக 14 ஆண்டுகள் வனவாசம் என்று கைகேயி அறிவித்த பொழுது எப்படி இருக்கின்றார் ராமர்? ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கர் தவமேற்கொண்டு பூழிவெங்கானம் நண்ணி புண்ணிய நதிகளாடி ஏழிரண்டு ஆண்டின் வா என்று அரசன் ஏவினான் என்று கைகேயி அறிவித்த போது ராமருடைய முகம் எள்ளும் கொள்ளுமாகவா வெடித்தது? இல்லையே. அப்போது அலர்ந்த செந்தாமரையினையும் வென்றதம்மா என்று கம்பர் வர்ணிக்கின்றார். அந்த ராமர் தான் அந்த கைகேயிடம் ஆசீர்வாதம் பெறுகின்றார். காட்டுக்கு போவதற்கு முன் மண்வெட்டி தூக்கி செல்கின்றார். ஏன்? காட்டுக்குள்ளே அரசுவை இருந்தால் கிடைக்கும், ஆகவே கிடைக்கின்ற நிலத்தடியிலே இருக்கின்ற கிழங்குகளை வெட்டி தானே உண்ண வேண்டும் என்று மண்வெட்டி தூக்கி செல்கின்றார் அரச மகன். குகனை படகோட்டியை தன் தம்பியாக ஏற்றுக்கொள்கின்றார். முன்னால் நால்வரானோம் இந்நாள் ஐவரானோம் என்று சீதனுடைய ஆசை நிறைவேற்றுவதற்காண்டி பொன்மானை விரட்டி கொண்டு ஓடுகின்றார். விபீடனை, அதாவது அண்ணனை விட்டு பிரிந்த விபீடனை, உண்மைக்காக வந்த விபீடனை இலங்கைக்கு அரசனாக ஏற்படுத்தி விடுகின்றார். அப்பேற்பட்ட அருங்குணம் படைத்த ராமனிடம் ஒரு குறையும் இருக்கத்தான் செய்கின்றது. பைபிள் கூறுகின்றது, எப்பேற்பட்ட நீதிமானும் கூட 7 முறை தவறுகின்றான் என்று நீதிமொழி ஆகமம் 24:16. அப்படிப்பட்ட ராமனிடம் வண்ணான் ஒருவன் வந்து கோள் மூட்டுகின்றான் அயோத்திக்கு திரும்பிய பிறகு. எப்படி? காண்க உத்தரகாண்டம். எப்படி எனில், லங்காபுரியிலே இருந்த பொழுது சீதை கற்பு தவறிப்போனாள் என்று ஊரார் பேசிக்கொள்கின்றார்கள் என்றானே. உடனே சபலம் அடைகின்றான் ராமன். பழமொழி இருக்கின்றது உலகத்திலே, சீசருடைய மனைவி சந்தேகத்துக்கு அப்பால் பட்டிருக்க வேண்டும் என்று. சீசருடைய மனைவி பொம்பேயா குளோடியஸ் என்பவனுடன் கள்ளக்காதல் கொண்டிருந்தாள் என்பதற்கு ஆதாரம் இருந்தது. ஆகவே சீசர் விரட்டினான். ஆனால் இங்கே சீதை தவறியதற்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது? ஏதோ ஒருவன் சொல்லிவிட்டான் என்று ஆடலாமோ ராமர்? தட்டி கேட்பார் யாரும் இல்லை. ஆகவே காட்டுக்கு அனுப்பப்பட்டாள் சீதை. பைபிளிலே வருகிற சூசானாவுடைய கதையிலே தானியேல் குறுக்கிட்டார். ஒத்தல்லோ நாடகத்திலே வருகின்ற தஸ்டிமோனாவின் மீது இயாகோ களங்கம் சூட்டிய போது எமீலியா குறுக்கிட்டு நியாயத்தை நிலைநாட்டுகின்றாள். ஆனால் இங்கே யாரும் இல்லை. ஆகவே காட்டுக்கு அனுப்பப்படுகின்றாள் சீதை. ஆக வெண்ணெய் திரண்டு வருகின்ற நேரம் பார்த்து சட்டி உடைந்த கதையாக ஆகிவிடுகின்றதே. சொல்வார் சொல் கேட்டு மதி இழப்போருக்கு இது ஒரு எச்சரிக்கை அன்றோ?